கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று தன் ஆத்துமாவை பார்த்து சங்கீதக்காரன் சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். முதலாம் வசனத்திலே தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது என்று சொல்லுகிறார். ஐந்தாம் வசனத்திலே தன் ஆத்துமாவை பார்த்து சொல்லுகிறார், என் ஆத்துமாவே நீ தேவனையே நோக்கி அமர்ந்திரு என்று சொல்லுகிறார். இதன் மூலம் தேவனுக்கும் அவனுக்கும் அவருக்கும் உள்ள உறவு உறுதிப்படுத்தப்படுகிறதா இருக்கிறது. நான் நம்புகிறது யாரால் வரும் என்று சொல்லுகிறார் என்றால், அவர் என் கன்மலையானவர், என் ரட்சிப்பானவர், என் உயர்ந்த அடைக்கலமானவர், ஆகையால் நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை என்று தன்னுடைய நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்துகிறார். இப்படி அநேக இடங்களிலே தன் ஆத்துமாவை பார்த்து சொல்லுகிறார், ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய் என்று தன் ஆத்துமாவை அவர் தேற்றுவதாக நாம் சங்கீதத்திலே வாசிக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அநேக மனிதர்களை நம்பி ஏமாற்றப்படும் பொழுது, நமக்கு நாம் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடி வராமல் போகும் பொழுது நாம் சோர்ந்து போகிறவர்களாய் இருக்கிறோம். நம்முடைய ஆத்துமா சோர்ந்து போகுமே ஆனால் நம்முடைய பலன் குறுகி போய்விடும். ஆகவே தேவன் நமக்கு தந்த வாக்குத்தத்தங்கள் உண்டு, நமக்கு ஒரு பெரிய தேவன் உண்டு, அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். நான் நம் நம்புகிற காரியங்களை வாய்க்க பண்ணுவதற்கு அவராலே முடியும். ஆகவே மனிதர்களை நம்புவதை விட்டுவிட்டு தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்திருங்கள், காத்திருங்கள். அப்பொழுது தேவன் நீங்கள் நம்புகிற காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவராகவே இருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஏழிலே, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு, காரிய சித்தியுள்ளவன் மேலும் தீவினை செய்கிற மனுஷர் மேலும் எரிச்சலாகாதே என்று வாசிக்கிறோம். நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் உண்டு, நம்மை குற்றப்படுத்துகிறவர்கள் உண்டு, நம்முடைய மேன்மையிலிருந்து நம்மை தள்ளும்படி நமக்கு ஆலோசனை பண்ணுகிறவர்கள் உண்டு, அபத்தம் பேச விரும்புகிறவர்கள் உண்டு, தங்கள் வாயினால் ஆசீர்வதித்து தங்கள் உள்ளத்திலே சபிக்கிறவர்கள் உண்டு. இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமாய் நாமும் பதில் செய்து பேசாதபடிக்கு நம் ஆத்துமாவை காத்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் பத்தொன்பது முப்பத்தி ஆறிலே, இது எதிர்பேசப்படாத காரியமாகையால் நீங்கள் ஒன்றும் பதறி செய்யாமல் அமர்ந்திருக்க வேண்டும் என்று வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நமக்கு வரும்பொழுது நாம் பதறி போய் வார்த்தைகளை விட்டுவிடாதபடி தேவனுடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இதே சங்கீதக்காரனாகிய தாவீது ஒன்று சாமுவேல் முப்பதிலே சிக்லாக்கின் அனுபவத்திலே மிகவும் நெருக்கப்படுகிறார். எல்லாரும் சிறைபிடிக்கப்பட்டு போய்விட்டதை பார்த்து தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் தங்களுக்கு பலனில்லாமல் போகும் மட்டும் அழுகிறார்கள். ஆனால் தான் நம்பியிருந்த ஜனங்கள் தன்னை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி கொண்டபோது தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று பார்க்கிறோம். அவன் தன்னுடைய வா தேவனுடைய வார்த்தைகளை மாத்திரம் கொண்டு தன்னுடைய ஆத்துமாவை திடப்படுத்தி கொண்டான். பின்பு ஏபோத்தை கொண்டு வர சொல்லி தேவனுடைய சமூகத்திலே மன்றாடுவதை நாம் கவனிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலே நாம் கடந்து செல்லும்போது கர்த்தருடைய சமூகம் உண்டு. அதுவே நம்ம அடையாளமாய் நாம் மாற வேண்டும். கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருங்கள். அவருடைய வாக்குத்தத்தங்களை பற்றி கொண்டு நான் நம்புகிறது கர்த்தரிடத்திலிருந்து வரும் என்று சொல்லி அறிக்கையிட்டு தேவனுடைய சமூகத்திலே காத்திருங்கள். கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தருவார். அப்பொழுதுதான் நாம் மீண்டும் நம் ஆத்துமாவை பார்த்து சொல்ல முடியும். சங்கீதம் நூற்றி பதினாறு ஏழை, என் ஆத்துமாவே கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு என்று சொல்ல முடியும். அப்படியே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே மற்ற காரியங்களையும் நம்மையும் விட்டு கொடுத்து அர்ப்பணிப்போமானால் நம் நாம் நம்புகிற காரியங்களை வாய்க்க செய்வதற்கு தேவன் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் நம்புகிற எதிர்பார்க்கிற காரியங்களை நாம் அடைய வேண்டுமென்றால் நாம் தேவனை நோக்கி மாத்திரம் அமர்ந்திருந்து காத்திருக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தருடைய சித்தமாக கடவதென்று அமர்ந்திருந்தோம் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் தன்னுடைய ஆத்துமாவை ஆண்டவரே உம்முடைய சித்தத்திற்கு நேராய் அர்ப்பணித்து காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர்கள் நம்புகிற காரியங்களை கர்த்தர் நீர் வாய்க்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். எல்லா தீமையான வார்த்தைகளுக்கும் மனுஷ மனுஷனுடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம் சபிப்பிற்கும் விரோதமாய் செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை மாற்றி தேவன் ஆண்டவரே பிள்ளைகளுக்கு நன்மையான காரியங்களை நீர் வாய்க்க பண்ணுவீராக. ஆண்டவரே உம்முடைய கரங்களிலே தாழ்த்தி தருகிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.